குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு நல்ல நாள். அதாவது 26ஆம் தேதி, ஜனவரி 26ஆம் தேதி இந்திய குடியரசு தினம், அரசு விடுமுறை, வாஸ்து நாள். காலை மணி 10:41 முதல் 11:17 வரை. முள்ளங்கி கீரை நீரடைப்பை நீக்கும். சுரைக்காய் நீர் சம்பந்தப்பட்ட நோய்களை நீக்கும். தமக்குத்தானே ஆறுதல் சொல்லி தைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். எப்பொழுதும் நம் மனதில் உச்சரிக்க வேண்டிய வாக்கியம் என்னால் முடியும். எலுமிச்சை இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்தும். அல்சரை சரி செய்ய சிறந்த மருந்து நெல்லிக்காய். என்னால் முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட மனிதன் யாவரும் அடுத்தடுத்தவர்களின் உதவியை நாடுவதில்லை. நமக்கு இன்றைக்கி சுதந்திர, அதாவது குடியரசு தினம், இந்திய குடியரசு தினம். நம்மளாம் சின்ன வயசில் கொடி வாங்கி அதெல்லாம் புக்குக்குள்ளே வைப்போம். இன்றைக்கி அந்த ஒரு நல்ல ஒரு இது நமது இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஒவ்வொரு தி ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அவர்களுக்கெல்லாம் நமது பாதம் தொட்டு நமஸ்காரம். கையை அப்படி நீட்ட சொல்லி அடிப்பாங்களாம் மொட்டாங்குச்சிலேயே. அவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த அனைவருக்கும் எத்தனை உயிர் பலிகள், எத்தனை போராட்டம், எத்தனை கஷ்டங்கள், அத்தனையும் கடந்து நமக்கு இன்று சுதந்திரம் என்கின்ற சுவாச காற்றை நாம் சுவாசிக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் இன்று குடியரசு தின நாள். பனி ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர பனி ஊற்றுது, குளிருது. இன்றைக்கு வாஸ்து செய்கின்ற ஒரு நாள். இன்றைக்கி பீஷ்மாஷ்டமி. பீஷ்மர் தன்னுடைய உயிரை விண்ணுலகம் சென்ற நாள். இன்றைக்கி பீஷ்மரை நினைத்தாலே போதும், நல்லவர்களுக்கு வெற்றி. என்ன தவம் செய்தார்களோ கர்வமுடம் கொடுக்காதே. சங்கு, சக்கரம், வில், வாள், கதாயுதம் ஆகிய ஐந்தும் கிருஷ்ணரிடம் எப்போதும் இருப்பவை. பார்ப்பதற்கு ஆபரணங்களாக இருந்தாலும் எதிலும் ஆயுதங்களாகவே இருக்கும். எதிரிகளுக்கு சங்கு எப்படி ஆயுதமாகும்?
சக்கரம் எப்படி ஆயுதமாகும்? இப்படித்தான் துரியோதனனும் ஒரு முறை ஏமாந்து போனான். பாரத போரில் கிருஷ்ணரின் உதவி கேட்டு அர்ஜுனனின் துவாபர யுகம் போனது. துரியோதனனும் அங்கு வந்தான். இருவரும் தனித்தனியாக போரில் வேண்டும் என கேட்டனர். தருமனுக்கு உதவி செய்வதாக வாக்கு கொடுத்து விட்டேனே என்கின்றான் கிருஷ்ணர். சரி, அப்படியானால் பாண்டவர்களுக்கு துணை நின்றாலும் அவர்களுக்காக ஆயுதத்தை ஏந்தி போரிடக்கூடாது என துரியோதனன் வேண்டினான். கிருஷ்ணன் சம்மதித்தார். அர்ஜுனன் என்ன கேட்டார் தெரியுமா? கிருஷ்ணா, எனக்கு தேரோட்டியாக இருக்க வேண்டும் என கேட்டான். அதற்கும் சம்மதித்தார். ஏனெனில் தேரோட்டுபவருக்கே எஜமானனின் வெற்றியை அறிவிக்க சங்கு ஊதும் உரிமை உண்டு. கிருஷ்ணரின் சங்கிற்கு எவ்வளவு சக்தி உண்டு என்பது துரியோதனனுக்கு தெரியவில்லை. போர் நடக்கும் போதுதான் அதன் சக்தியை உணர்ந்தான். கிருஷ்ணன் ஊதிய போதெல்லாம் துரியோதனன் சேர்ந்த 1000 வீரர்கள் மடிந்தனர். கிருஷ்ணரின் பாஞ்சன்யம் என்னும் சங்கு போரில் முழங்கியதால் நல்லவர்களுக்கு வெற்றி கிடைத்தது. நல்லவர்களுக்கு வெற்றின்னா அந்த சங்குனோட சத்தம் இருக்கணும். என்ன தவம் செய்தார்களோ. யமுனா நதிக்கரையில் கிருஷ்ணன் பசுக்களை மேய்த்து கொண்டு செல்வான். நதிக்கரையில் கண்டதும் நீராடும் எண்ணம் வந்துவிடும். பசி வந்ததும் கிருஷ்ணனும் அவனது நண்பர்களும் மதிய உணவு சாப்பிட வட்டமாக உட்காருவார்கள். வெண்ணெய், பால், தயிர், பழங்கள் ஆகியவை உணவுகளை இலைகளில் வைத்து உண்ணத் தொடங்குவர். கேலியும் கிண்டலும் சிரிப்பும் மகிழும் அவர்களை வானுலக தேவர்கள் இவர்களுக்கு என்ன தவம் என்றோ இந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்குவர். 1000 இதழ் கொண்ட தாமரை போல கிருஷ்ணனும் நண்பர்களும் அமர்ந்திருந்த காட்சி இருக்கும். திருப்பாவையில் கறவை பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம் என இக்காட்சியை வர்ணிப்பாள் ஆண்டாள் அவர்கள். இப்படி பாண்டவர்களில் பீமன் முனிவர்களுக்கு அன்னதானம் செய்தான். அதற்காக அவர்கள் வற்புறுத்தி அதிகம் சாப்பிட வைத்தார்கள். மறுப்பவர்களை திட்டி அதாவது மறுப்பவர்களை திட்டியும் சாப்பிட வைப்பார்கள்.
பீஷ்ம தர்ப்பணம் வாஸ்து நாள் பூஜை நேரம் காலை 10:41 முதல் 11:17 வரை. திருப்புடைமருதூர் முருகப்பெருமான் வெள்ளி ரிஷப வாகனத்தில் பவனி. இப்படி நம்ம கஷ்டப்பட்டு வாங்கிய சுதந்திர காற்றை நாம் சுவாசித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கி திங்கட்கிழமை. நீங்களாம் என்ன பண்ணீங்க? பீஷ்மரை நினைத்து ஒரு விளக்கு கொடுத்தா, விளக்கு ஏற்றினால் கூட போதும், தர்ப்பணம் செய்வார்கள். நமது கஷ்டங்கள் தீரும், கடன்கள் தீரும். இல்லறம் துறவறம், இல்லறம் துறவறம் இரண்டிலும் எது சிறந்தது என்று இருதர வாக்குவாதம் நிகழ்ந்த பொழுது இருவருமே வெற்றி, இருவருக்குமே வெற்றி. மலைப்பாட்டு. அதனால் நமது குடியரசு தினத்தை கொண்டாடுவோம். நமது குடியரசு தலைவர் முர்மு அவர்கள், இந்திய குடியரசு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். 12 திங்கட்கிழமை வாஸ்து நாள், துர்காஷ்டமி, பீஷ்மாஷ்டமி. நாளை கிருத்திகை விரதம், சியாமலா நவராத்திரி முடிவு நாளை. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.